அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். காணொலியில் ரேவதி நட்சத்திரத்திற்கு சேராத காதல் யாருடன் என்பதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த ரேவதி நட்சத்திரம் என்பது 27 நட்சத்திரத்தில் 27வது நட்சத்திரம், கடைசி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி புதன். பொதுவாகவே எந்த நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அந்த நட்சத்திரத்தோட அதிபதி யார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த நட்சத்திரத்தோட அதிபதி புதன் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய வலிமையை பொறுத்து உங்கள் வாழ்க்கை இருக்கும். இந்த புதன் ஆட்சி உச்சம் பெற்று அல்லது பலமாக இருக்குது, வர்க்க பலம் கொண்டு இருக்குது, வர்க்கோத்தமம் ஆயிருக்கு அல்லது நல்ல நட்பு ஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னா கூட அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். அதாவது நீசம் பெற்றிருந்தாலும் வக்கரமாக இருக்கணும், நீச பங்கம் ஏதோ ஒரு வகையில் அப்படி இருந்தாக சின்ன வயசுல கஷ்டப்பட்டா கூட ஒரு 40 வயசுலேருந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், பொருளாதார ரீதியாக முன்னேறிடுவாங்க. பொதுவாக இந்த ரேவதி நட்சத்திரத்தை பற்றி சொல்லணும்னாக்க மென்மையானவர்கள், புத்திசாலிகள், நேர்மையானவர்களும் கூட. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிதானமுடன் செயல்படுவார்கள். அதே போல அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டாங்க, கொஞ்சம் சந்தேகமும் இருக்கும். எதையுமே ஆய்ந்து ஆராய்ந்து தான் நம்பக்கூடியவர்கள். தனக்கு நெருக்கமானவர்கிட்ட நிறைய பேசுவாங்க, தர்க்க ரீதியாக வாதிடக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல லாஜிக்கல் திங்கிங் இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். உயர் பதவி, அரசு பதவி, அரசு பணியில சேரக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாரையாவது நம்புறாங்கன்னாக்க அந்த நம்பிக்கை வைத்த பர்சன் இவங்களை ஏமாத்திடுவாங்க. அந்த ஏமாற்றங்களை இவங்க கடைசி வரலும் சுமந்துக்கிட்டு இருப்பாங்க. முக்கியமா நிறைய தனிமையில் இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் இவங்களுக்கு இருக்கும். ஒன்று, மேரேஜ் ஆகுறது லேட் ஆகும், ரொம்ப லேட் ஆகும், அல்லது மேரேஜ் ஆன பின்னாடி கூட பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அது அவங்க அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து, தொழில் காரணமாக பிரிஞ்சிருக்கிறாங்களா அல்லது கலசர தோஷம் இருந்து வாழ்க்கை துணைவரையே பிரிந்து தனித்திருக்கிறாங்களா என்பதெல்லாம் அவங்க ஜாதகத்தை பொறுத்து. இப்போ பார்த்தீங்கன்னா தனிமை என்பது இவங்களை வாட்டக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்துல இவர்களுக்கு தாயாருடன் ஒரு சில கருத்து வேறுபாடு, இவர்களுக்கு சின்ன வயசுலேயே தாயை இழந்தோ அல்லது தாய் பாசம் பெரிய அளவில் கிடைக்காமலோ அல்லது வளர்ந்த பின்பு கூட பார்த்தீங்கன்னாக்க தாயை பிரிந்திருக்கக்கூடியது அல்லது தாயுடன் கருத்து வேறுபாடு போன்றவையெல்லாம் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுகிறது. பொருளாதார இழப்பு ஒரு வாழ்க்கையில ஒரு முறை சந்திப்பாங்க. அதாவது யார்கிட்டயாவது கொடுத்து ஏமாந்துடுறது, அல்லது ஒரு தொழில் ஒன்று ஒருத்தர் சொன்னார் அப்படின்னு சொல்லி நம்பி ஒரு தொழிலை ஆரம்பித்து அதில் லாஸ் ஆகி கடன் ஆகி அதுக்கப்புறம் மேலே வர்றது, இப்படி வாழ்க்கையில் ஒரு சடன் டவுன் வந்து அதுக்கப்புறம் மேலே வரக்கூடிய சூழ்நிலை இவர்களுக்கு உண்டு. அதே போல் எதிர்பாராமையும் டெவலப்மெண்ட் ஆவாங்க. சாதாரணமாக இருந்துட்டு இருப்பாங்க, பட்டுன்னு டெவலப்மெண்ட் ஆயிடுவாங்க. இப்போ இப்படிப்பட்ட ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சேராத காதல் யாருக்கு? இப்போ இவங்க வந்து சில பேரை மீட் பண்றாங்கன்னா காதல் கூட ஏற்பட்டுடும். சில பேரை மீட் பண்றாங்கன்னா அது கல்யாணத்தில் கூட போய் முடிஞ்சிடும். ஆனா முடிந்த பின்பு தான் தெரியும் ஏன் தான் முடிஞ்சிச்சோ அப்படின்ற எண்ணங்கள் வரும். அதாவது காதல்லையே சில பேர் கட்டாயிடும், அல்லது அந்த காதல் சக்சஸ் ஆனால் கூட கல்யாண வாழ்க்கையில பிரச்சனைகளும் பிரிவுகளையும் ஏற்படுத்தும். காதலுக்கே நான் போகல, வரன் பார்த்து தான் பொருத்தம் பார்த்து நட்சத்திர பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணேன் அப்படின்னா கூட சில உறவுகள் இவங்களை விட்டு பிரிந்து தனித்தே இருக்கும். அப்படிப்பட்ட நட்சத்திரத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்க அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி வந்து இந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரமா வருது. அப்போ தாராபலன் இருக்கும். ஆனாலும் அஸ்வினி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்க மேஷ ராசியில வருது, சஷ்டஷ்டகமா வருது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா வதை நட்சத்திரமாகவும் போயிடும். அப்போ வந்து பொருத்தம் ரஜ்ஜு பொருத்தன்றதும் வர்றதில்லை, பொருத்தத்துலேயும் வராது. அஸ்வினி நட்சத்திரத்தோட இவங்க உறவாடுறாங்க அப்படின்னாக்க அந்த உறவு ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. காதல் வருதுன்னா கூட காதலில் மனஸ்தாபங்கள்லாம் நிறைய இருந்து அப்பப்போ கட்டாகிறது, அப்பப்போ ஒன்றா சேர்றது, இப்படியே போயிட்டு இருந்து ஒரு நாள் முழுமையாக கட்டாகும். அல்லது அவங்க நேரம் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணியே தீரணும்னு கல்யாணம் பண்ணாலையும் அந்த கல்யாண வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லை. அதே போலதான் பார்த்தீங்கன்னாக்க மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரமும் கேதுவோட நட்சத்திரம், அஸ்வினியும் கேதுவோட நட்சத்திரம். அடுத்தது மூலம் நட்சத்திரம். மகம், மூலம், அஸ்வினி இந்த நட்சத்திரத்தோடு இவர்கள் ஒன்று காதலிச்சாலையும் சரி, அல்லது திருமணத்துக்காக இவர்களை வரன் பார்த்தாலும் சரி, அது செட் ஆகாது, பிரிவுகளை ஏற்படுத்தும், கருத்து வேறுபாடுகளை நிறையவே கொடுக்கும். இது இல்லாம பார்த்தீங்கன்னாக்க சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், ஈவன் கன்னியில வரக்கூடிய 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் சித்திரை நட்சத்திரம். அதே போல இந்த சித்திரை நட்சத்திரத்தோடு இவங்க வந்து காதல்லாம் வரும். ரேவதிக்கும் சித்திரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க சந்திச்சாங்கனாக்க காதல் ஏற்பட்டுடும். அல்லது வரவன் பார்க்குறாங்க, பொருத்தம் பார்க்குறாங்கன்னா கூட அது வந்து இவங்க வேணான்னு சொன்னால் கூட அது அவசரப்பட்டு ஏதோ ஒரு வகையில் அது உங்களை தேடி வரும், ஒத்துக்க வச்சிடும். எப்படியோ ஒன்று அது மேரேஜில் போய் கூட முடியும். சில பேருக்கெல்லாம் விதி வந்து நம்மளை வருது, நம்மளை வந்து கண்டிப்பாக ஒரு துன்பத்தை கொடுக்கணுன்னாக்க நம்ம என்னதான் நம்ம வந்து தடை போடலாம்னு நினச்சா கூட அந்த நேரத்தில் நம்மளால முடியாது. நம்ம வந்து ஒரு நல்ல அட்வைஸே எடுத்தால் கூட அந்த அட்வைஸ் சொன்னவங்க அந்த நேரத்தில் நமக்கு விரோதியாக தெரிவாங்க. கடைசியில தான் கல்யாணம் பண்ண பின்னாடி வரக்கூடிய கஷ்டத்தை பார்க்கும்போது தான் அந்த அட்வைஸ் சொன்னவர் பரவாயில்லப்பா, அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு அப்படின்ற எண்ணங்கள்லாம் அப்போ தான் வரும். அப்புறம் வந்து என்ன பிரயோஜனம்? அப்புறம் வந்து கஷ்டப்பட்டு வாழ வேண்டியது தான். இல்லைன்னா வழக்கு, டிவோர்ஸ் இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
இதுக்கு பயந்துக்கிட்டே பார்த்தீங்கன்னாக்க நிறைய பேர் கல்யாணமே பண்ணாமல் தனியாக கூட இருக்கிறாங்க. அதாவது திருமண வாழ்க்கை என்பது அமைஞ்சா சிறப்பாக அமைஞ்சிரும், அமையலைன்னா அது சிறப்பாகவே இருக்காது சில பேருக்கெல்லாம். அது வந்து நம்மளுடைய ஜாதகத்திலே அந்த கொடுப்பனை என்பது இருக்கணும். அதாவது சிறப்பான ஒரு வாழ்க்கை, ஒரு தாரத்தோட இவன் ரெண்டு குழந்தைங்களை பெற்றுட்டு நிம்மதியாக வாழணும் அப்படின்ற அந்த பிராப்தம் நம்ம ஜாதகத்தில் இருக்குன்னாக, நீங்கள் ஜாதக பொருத்தமே பார்க்கலனா கூட உங்களை தேடி ஒரு நல்ல வரன் வரும், அல்லது நல்ல ஒரு கம்பெனியன் வருவாங்க. அதன் மூலம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் நம்ம ஜாதகத்தில் குழப்பங்கள் இருக்கும்போது, பிரச்சனைகள் இருக்கும்போது நாம் தேடல்னா கூட அல்லது தேடினா கூட அது சேராத காதலாக போகும். அப்போ அந்த மாதிரி சேராத காதல் யாருக்கு அப்படின்னாக்க, இந்த மாதிரி சித்திரை நட்சத்திரத்தோடு உறவாடக்கூடியவர்களுக்கும் சேராத காதல் தான். அது சேர்ந்தாலும் ஒரு நாள் பிரியக்கூடிய காதல் தான். அதே போல துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதமும் இதில் பொருந்தும். அடுத்தது அவிட்டம் நட்சத்திரம், கும்பம் ராசியில வரக்கூடிய அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், இவங்களோட வந்து ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒன்னா சேர்றாங்க அல்லது காதலிக்கிறாங்க அல்லது நட்பா இருக்கிறாங்கன்னா கூட நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்கும், நிறைய முரண்பாடுகள் இருக்கும். ஒன்னா சேரும் போது சண்டை சச்சரவு பிரச்சனை இதுதான். ரிஷபராசியில வரக்கூடிய மிருகசிரிச நட்சத்திரத்தை கூட சொல்லலாம். மிருகசிரிசம் நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தோட சேர்றாங்கன்னா அவங்க கொஞ்சம் ஆர்சா செயல்படுவாங்க, டாமினேட் பண்ண நினைப்பாங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க வந்து புத்திசாலித்தனமா செயல்பட்டு அதுல இருந்து விலக நினைப்பாங்க. முக்கியமா ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சுதந்திரமானவர்கள். இந்த பாயிண்ட் வந்து ஆரம்பத்திலேயே சொல்ல மறந்துட்டேன். சுதந்திரமானவர்கள். இந்த சுதந்திரத்தை கெடுக்கிறதுக்கு யாராவது நினைச்சாங்கன்னா அல்லது சுதந்திரத்துல தலையிட நினைச்சாங்கன்னா அவங்களை விட்டு விலகி விடுவார்கள். அவங்களோட பிடிக்காது, அந்த காதல் சேராத காதலா மாறிடும். அப்போ இந்த அவிட்டம், மிருகசிரிசம், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இவங்களை வந்து டாமினேட் பண்ணுவாங்க, அல்லது அந்த நட்சத்திரத்தோடு இவங்க சேரும்போது அவங்க அதிகமாக இவங்களுடைய சுதந்திரத்துல தலையிடக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதனாலேயே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டு பிரியக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். அது காதல் லெவல்ல இருந்தாலும் சரி, அல்லது காதல் சக்சஸ் ஆகி கல்யாணம் வரலும் போயிடுச்சு, கல்யாண லெவல்ல இருந்தாலும் அது மனக்கசப்புகளோட வாழக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். தோஷங்கள் இருந்தாக கலசர தோஷமோ தார தோஷமோ இருக்கு, அல்லது கட்ட பொருத்தம் இல்லைனாக அவர்களுக்கு பிரிவுகளையும் ஏற்படுத்தும். இப்போ வந்து சொன்ன மகம், மூலம், அஸ்வினி, அதே போல சித்திரை, அவிட்டம், மிருகசிரிசம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து மிருகசிரிசத்துல வந்து 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதமுமே இதில் இன்க்ளூட் ஆகும். அதாவது ரிஷபராசியும் மிதுனத்தில் வரக்கூடிய மிருகசிரிசமுமே வந்து ரேவதியோட இணையும் போது பாதிப்புகளை ஏற்படுத்துது. இந்த நட்சத்திரம் வந்து இணைந்தால் சேராத காதல் தான். இது இல்லாமல் திருமண பொருத்தத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க, அதாவது இப்போ ரேவதி என்பது புதனுடைய நட்சத்திரம். இதே மாதிரி புதனுடைய நட்சத்திரம் வந்து ஆயில்யம் கடகராசி, கேட்டை விருச்சக ராசி, இதுவுமே சேராது. இது வந்து ரஜ்ஜு பொருத்தமும் வராது. இவங்களோட சேர்ந்தா என்ன ஆகும்? பாதிப்புகள் வரும். உடல்நல தொந்தரவு பாதிப்பு, பிரியறது, அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனைகள், உயிருக்கு பாதிப்பு, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் ஏற்படுத்தும். அல்லது தேசாந்திரம் போகிறது மாதிரி தனியாகவே இருக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அதனால இந்த நட்சத்திரத்தோடு சேரும் போதும் சேராத காதலாக மாறுகிறது. அப்போ ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நட்சத்திரம் வயசு எந்தெந்த நட்சத்திரத்தோடு சேராம இருக்கிறது நல்லது. சேர்ந்தாக அது பிரிவுகளை ஏற்படுத்தும். சேராத காதல் யாருக்கு என்பதை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ குணம் வயசு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தை பிறந்தவங்க மென்மையானவர்கள், ஆர்ஷா பிஹேவ் பண்ணக்கூடியவருங்க, அதிகார தோரணையில செயல்படக்கூடியவர்களோடு சேராம இருக்கிறது நல்லது. அப்படி சேர்ந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்க பிரிவுகளை சந்திக்கிறாங்க. அதே போல சுதந்திரத்தில் தலையிடக்கூடியவர்கள், சுதந்திரத்தில் தலையிடக்கூடியவர்களோடும் விலகி இருப்பது நல்லது. அடுத்தது இவங்களை பொறுத்தவரையிலும் அதிகமாக அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. நம்பிட்டா எதை வேணாலே கொடுப்பாங்க. அந்த வகையில் இவங்க கிட்ட கடன் வாங்கிட்டு ஏமாற்றக்கூடியவர்களும் இருப்பாங்க. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அதே போல அப்படிப்பட்ட பணம் வாங்கிக்கிட்டு திருப்பி கொடுக்காதவங்களோட உறவாடுறது, பணம் பரிவர்த்தனை செய்யறது, நட்பு வைக்கிறது, இதெல்லாமே தவிர்க்கிறது நல்லது. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுத்தவரையிலும் கொஞ்சம் இரக்க குணம் கொண்டவர்கள். இவங்க கொஞ்சம் நேர்மையாகவும் செயல்படக்கூடியவர்கள். அதாவது மற்றவங்க விஷயத்துல இவங்க தலையிட மாட்டாங்க, தன்னுடைய விஷயத்திலும் யாரும் தலையிடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அதே போல ஒளிவு மறைவு இவங்க கிட்ட இல்லாம இருக்கும். அதே சமயத்துல இவங்க கிட்ட பொய் பேசுனாங்கன்னா அந்த பொய் பேசக்கூடியவர்கள்கிட்ட உறவை கட் பண்ணிக்குவாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களோடும் இவங்க வந்து சேராம இருக்கிறது நல்லது. இப்போ வந்து இந்த வீடியோவில் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறேன். அதாவது ரேவதி நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தோடு சேர்ந்தா எந்த விதமான பாதிப்புகள் வரும்ன்ட்டு. இதை வந்து திருமண பொருத்தத்துக்கு, காதலுக்கு, நட்புக்கு, பண பரிமாற்றத்துக்கு நாம் இதை எடுத்துக்கணும். இப்போ வீட்டில் என்னுடைய மகன் அல்லது அப்பா இந்த நட்சத்திரத்தில் நான் சொன்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க, அப்போ அவங்களோட வந்து பிரச்சனை வருமா, சேரக்கூடாதா அப்படின்றத நீங்கள் கேட்கக்கூடாது. இது சொன்னதே காதல், நட்பு, திருமண பொருத்தம், அதற்கு தான் நீங்கள் வந்து இதை பயன்படுத்திக்கணும். அதே போல் நம்ம வீட்லேயே இப்போ சப்போஸ் இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய் அதை சமாளிக்கணும். அதுக்காக வந்து வீட்டில் இருக்கிறவங்களோட அப்பாவோ அம்மாவோ இந்த நட்சத்திரம் அல்லது தன்னுடைய பிள்ளைங்க நட்சத்திரம்னாக்க அவங்களால சில மன வருத்தங்களை வேணா வருமோ தவிர அதனால வந்து அவங்கள விட்டு விலகணும் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. இந்த ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க. astro palani swamygal சேனலை பெரும்பாலானோர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இது போன்ற ஒரு வேல்யூபிளான தகவல்களை, ஜோதிட தகவல்களை இந்த சேனலை நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏறத்தாழ ஒரு 6-7 வருஷமாக நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு 2000 வீடியோக்கள் மேலே நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையை பற்றி, தொழிலை பற்றி, நட்சத்திரங்களை பற்றி நிறைய வீடியோக்களை நான் போட்டிருக்கிறேன். அது இல்லாமல் நம்மளுடைய மாத பலன் தொடர்ந்து போட்டுட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஆதரவுடன் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். பர்சனல் கன்சல்டேஷன் வேணுன்றவங்க என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.